வந்தவாசியில் பிடிஓ அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்தில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் ஒரு சடங்குக்காகவும் சம்பிரதாயத்திற்காகவும் நடைபெறுவதாக விவசாயிகள் குற்றம் சாட்டினர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி பிடிஓ அலுவலக வளாகத்தில் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் உதவி இயக்குனர் தணிக்கை யுவராஜ் தலைமையில் நடைபெற்றது. தாசில்தார் பொன்னுசாமி முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் விவசாயிகள் பேசியது, இங்கு நடைபெறும் விவசாயிகள் குறைதீர்வு கூட்டம் ஒரு சடங்குக்காகவும் சம்பிரதாயத்திற்காகவும் நடைபெறுகிறது என்று குற்றம் சாட்டியும் இங்கு விவசாயிகளால் பேசப்படும் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்று பேசினர். முன்னதாக கீழ்வெள்ளியூர் தசரதன் கரும்பு விவசாயிகள் சங்க கிளைத் தலைவர் ராதாகிருஷ்ணன், கீழ்ப்புத்தூர் தசரதன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அகமது ரிஸ்வான், தமிழ்நாடு விவசாயிகள் சங்க நிர்வாகி அப்துல் காதர் உள்ளிட்டவர்கள் பிடிஓ அலுவலகம் வெளியே பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு உடனடியாக நிவாரணம் வழங்க கோரியும், வந்தவாசி பகுதியில் உள்ள ஏரி ஆக்கிரமிப்புகளை அகற்ற கோரியும் இவை உள்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்ணில் கருப்பு துணி கட்டி கொண்டு ஆர்ப்பாட்டம் செய்து பின்பு விவசாயிகள் குறைதீர்வு கூட்டத்திற்கு வந்தனர்.
தமிழக அரசே, தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட ஆட்சியரே,
தமிழக அரசே, தமிழக அரசே, மாவட்ட ஆட்சியரே, மாவட்ட ஆட்சியரே, விவசாயிகள் கூட்டத்தில் சொல்லுகின்ற குறைகளை தீர்ப்பதில்லை, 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 கூட்டங்கள் எதற்காக?
மாவட்ட ஆட்சியரே, விவசாயிகள் கூட்டத்தில் சொல்லுகின்ற குறைகளை தீர்ப்பதில்லை, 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 தீர்ப்பதில்லை. கூட்டங்கள் எதற்காக?
நடவடிக்கை அதிகாரிகள் மீது, அதிகாரிகள் மீது,
தீர்க்காத. அதிகாரி மீது, அதிகாரி மீது சாக்கு போக்கு சொல்லி
சொல்லி சடங்குத்தனமாக, சடங்குத்தனமாக கூட்டங்களை நடத்தாதே, கூட்டங்களை நடத்தாதே,
சடங்குத்தனமாக, சடங்குத்தனமாக கூட்டங்களை நடத்தாதே, கூட்டங்களை நடத்தாதே. அதிகாரிகளை கண்டிக்கின்றோம். வீட்டிலே உட்கார்ந்து கொண்டு ஓபி அடிக்கும், ஓபி அடிக்கும். அதான் எங்களுக்கு இல்ல. அதிகாரிகளாக இருக்க உங்களுக்கு தான் காது கேட்கல. அதிகாரிகளாக இருக்க உங்களுக்கு தான் வாய் பேச முடியல.